இந்த மாற்றி யோசித்தல் இருக்கு பாருங்க. மாற்றி யோசிக்கிறது வந்து ஒரு பெரிய வெற்றியின் ரகசியம். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படி நடந்தால் இப்படி நடந்திருக்கும். இதுதான் மிகப்பெரிய விஷயம். சினிமாவுக்கு போகிறேன், அங்கே டிக்கெட் இல்லைன்னு அனுப்பிட்டாங்க அப்படின்னா நல்ல வேலையாக போச்சு. ஒரு 3 மணி நேரம் 60லேருந்து தப்பிச்சிட்டோம், வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம் என்பது போல யோசித்துக் கொள்ளுங்கள். இதுதான் மிகப்பெரிய மன தத்துவம். வாழ்க்கையில் பல நேரங்களில் சவாலாக வரும்போது கூட இதை இப்படி சொல்லலாம். அமெரிக்காவில் கிளின்டன் ஜனாதிபதியாக இருக்கிற போது ஹிலாரி கிளின்டன் அந்த வீட்டம்மா 2 பேரும் அப்படி காரில் போயிட்டு இருந்தாங்களாம். அமெரிக்காவில் இந்த காதல் அதெல்லாம் சாதாரண விஷயம் தானே. இப்படி காரில் போகும்போது ஒரு இடத்துல பெட்ரோல் போட வேண்டி இருந்தது. அந்த பெட்ரோல் பங்கில் ஒருத்தன் பெட்ரோல் போட்டான். பெட்ரோல் போடுற பாயாக இருக்கான். அந்த பெட்ரோல் போடுற பையனை கல்லூரி படிக்கிற போதோ எப்போதும் அந்த அம்மா காதலிச்சிருக்காங்க. அவனும் இவங்களை காதலிச்சிருக்காங்க. இது யாருக்கு தெரியும்? ஜனாதிபதிக்கு தெரியும். அவனை அங்கே பார்த்த உடனே இவங்க பேசலை, ஒன்றும் பண்ணல. அப்படி பார்த்த உடனே பெட்ரோல் போட்டு வந்தாங்க. அப்போ இவர் சும்மா இருக்க முடியாமல் அந்த அம்மாட்ட சொன்னாராம், அங்கே பெட்ரோல் போட்டவன் அவனுடைய முன்னாள் காதலன் தானே, ஒருவேளை நீ அவனை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா இப்போ வீட்டுக்காரன் வந்து பெட்ரோல் போடுற ஆளாக இருப்பான், என்ன கல்யாணம் பண்ணதுன்னா நான் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாராம் பெருமையாக. உன் காதல் கைகூடி இருந்தால் பெட்ரோல் பாயினுடைய மனைவியாக இருப்பாய், உன் காதல் கைகூடவில்லை என்றால் பிரசிடெண்ட் மனைவியாக இருக்க. இது அவர் சொன்னார். அந்த அம்மா உடனே பதில் சொன்னாங்களா, அதுதான் அந்த மாற்றி யோசிக்கிறது. அவங்க பதில் சொன்னாங்க, ஒருவேளை நான் அவனை திருமணம் செய்து கொண்டிருந்தால் அவன் பிரசிடெண்ட் ஆகியிருப்பான் அப்படின்னு. அவர் அமெரிக்காவின் பிரசிடெண்ட் ஆகியிருப்பார், நீ என்ன கல்யாணம் பண்ண பிறகு தான் ஆகியிருக்க என்று சொல்வது போல என்னுடைய ராசி உன்னை ஆக்கியிருக்கிறது. அவன் சாதாரண ஆள் தான், நீ சாதாரண ஆள் தான். உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் என்னை திருமணம் செய்து கொண்டதால் நீங்கள் பிரசிடெண்ட் ஆகிட்டீங்க, அவரை செய்திருந்தால் அவர் ஆகியிருப்பார் என்று சொன்னதாக ஒரு செய்தி ஒரு மகிழ்ச்சிப்படுத்தியது. சந்தோஷமாக ஒரு காலத்தில் பேசப்பட்டது. இது நடந்தால் நடக்கலையோ, ஆனால் சுவையான செய்தி.